விதி எழுதப்படாமல் யாரும் இல்லை. விதிக்கு கூட விதி எழுதப்பட்டிருக்கிறது. விதிக்கும் ஒரு விதி இருக்கிறது. குர்ஆன் சொல்கிறது. விதியின் விதி என்ன தெரியுமா? ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன். நிச்சயமாக மனிதனுக்கு ஒரு சோகம் வந்தால் அதை தொடர்ந்து ஒரு சந்தோஷம் வரும், நிச்சயமாக வரும். இது விதிக்கே இறைவன் எழுதிய விதி. அப்படித்தான் நீ நடந்து கொள்ள வேண்டும். மனிதனுக்கு ஒரு சோகத்தை நீ தந்துவிட்டால் அதை அவன் பொருந்திக் கொண்டால் துரிதமாக அடுத்த சந்தோஷத்தை அவனுக்கு நீ கொடுத்துடணும். அந்த சந்தோஷம் எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த முந்திய சோகத்தை கூட அவன் மறந்து விடுவான். அப்பேற்பட்ட சந்தோஷத்தை நீ தர வேண்டும் என்று இறைவன் விதிக்கே விதி எழுதியிருக்கிறான். அதைத்தான் திருமறையில் அழுத்தமாக ரெண்டு முறை சொல்கிறான் இறைவன். இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன் ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. நிச்சயமாக ஒரு கஷ்டத்திற்கு பிறகு ஒரு சந்தோஷம் இருக்கிறது. மனிதன் இதை நம்ப முன் வருவதில்லை, ஆனால் அதுதான் சத்தியம், அதுதான் உண்மை. அதன் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். உலகத்தில் நாம் சந்திக்கும் சிரமங்கள், கஷ்டங்கள் ஏராளம். ஆனால் அதை தொடர்ந்து சந்தோஷங்களும் வரும் என்ற நம்பிக்கை இறைவன் மீது நல்லெண்ணம் கொள்ள வேண்டும்.